திமுக எம்பி கனிமொழி அவர்கள் வந்து விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்ததனால் வந்து திமுகவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படிங்கிறார்.
தான் பேசுவது நகைச்சுவை என்பது அவருக்கே நன்றாக தெரியும். ஒரு பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக ஓட்டு சேதாரம் இருக்கும், பாதிப்பு இருக்கும்.
ஓட்டு சேதாரம்
எங்களுக்கு பாதிப்பு இல்லை என்று திமுக கனிமொழி உள்ளிட்டவர்கள் சொல்வது குப்புற விழுந்தாலும் மீசலம் மண் ஓட்டலன்ற கதை. பாஜகவுடன் eps போகாவிட்டால் இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தனி மரமாக நிற்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தனிமரம் தோப்பாகாது. இந்த வளரும் கட்சிகள் அத்தனையுமே பிஜேபி பக்கம் போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஆனால் பணமும் பொருளும் செல்வாக்கும் மோடி கிட்ட தான் இருக்குது, எடப்பாடி கிட்ட என்ன இருக்குது? admk ஓட்டே சதிஞ்சு கிடக்குது. எடப்பாடி இந்த தேர்தலில் தனி மரமாக நிற்பார். 2 பேர் 3 பேர் இருக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. 24 மக்களவைத் தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக மாபெரும் தோல்வியை தழுவும்.
அந்த 18% கூட வராதுன்னு சொல்கிறார்.
சத்தியமாக வராது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்தியாவிலே அதிகமாக இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் கல்லூரி தமிழ்நாடு. ஆனால் தரம் குறைந்த படிப்பும் அதிகமாக வருது தமிழ்நாட்டிலேருந்து. ஆனால் இவ்வளவு உயர்ந்த கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய மாநிலத்தில் நீ எப்படி தரம் குறைந்த மாணவர்களை உருவாக்க முடியும்? அதுக்கு அவசியமே இல்லை. இழுத்து மூடலாம்ல காலேஜ். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறான் அவன்? பானிபூரி விற்கிறான்ல. ஒரு காலேஜில், சாதாரண காலேஜில் எவ்வளோ மாணவர்கள் இருப்பாங்க? 1500 பேர் இருப்பான். ஃபேக்கல்ட்டி எப்படியும் ஒரு 300 பேராவது இருப்பான் இல்லையா? நீ 25 × 300 போடுங்க, 7000ன்னு வைங்க. ரஃப்பாக நான் சொல்கிறது, ரஃப் அது மேலே இருக்கலாம். 7000 பேரோட வேலை என்ன? அவன் கதை என்ன? இப்போ அவன் லைஃப் என்ன?
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் உவன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நன்றாக.
திமுக விட்டு வெளியே போன எம்ஜிஆர் வந்து சொன்னார், திமுகவை ஒழிக்காமல் விடமாட்டேன்னு. அதன் பிறகு வந்த ஜெயலலிதா அம்மையார் வந்து சொன்னாங்க, திமுகவை ஒழிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு. அதன் பிறகு இப்போ எடப்பாடி வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இன்னும் விஜயகாந்த் சொன்னார், இன்னும் பல தலைவர்கள் வந்து டிடி முதற்கொண்டு திமுக வந்து தீய சக்தி அழிக்காமல் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டே வராங்க. ஆனால் இன்னுமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸில் நின்றுக்கிட்டே இருக்காங்களே.
திமுகவெல்லாம் யாரும் அழிக்க முடியாதுங்க. அப்படி சொல்கிறதெல்லாம் தவறு. திமுகவை அழிப்பேன், திமுக ஒரு தீய சக்தி, அப்படிலாம் தவறான வார்த்தைகள். திமுகவை நம்ம இஷ்யூஸ் அடிப்படையில் எதிர்க்கிறோம், ஆதரிக்கிறோம். திமுக ஒரு தீய சக்தி, திமுக அழிக்கணும்னு பேசுவதெல்லாம் ரொம்ப தவறான ஆணவமான வார்த்தை. எந்த கட்சியுமே ஒரு தீய சக்தினோ ஒரு அழிக்கப்பட வேண்டிய கட்சியினோ பேசுவது ஏற்புடையது அல்ல. அது ரொம்ப தப்பு. அது வந்து திமுகவை அழிப்பேன்னு சொன்னவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க அப்படி பார்த்தா. நம்ம அதனால் அந்த அர்த்தத்துலலாம் நான்லாம் எப்பயுமே பேச மாட்டேன். இப்போ கூட நான் அப்படி சொல்லலை. திமுகவின் தவறுகளை நாம் சுட்டி காட்டுகிறோம். 10 ஆண்டுகள் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது நான் என்னை போன்றவர்கள் திமுகவை எவ்வளோ தூரம் ஆதரித்து பேசினோம் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். 11லேருந்து 21 வரைக்கும் தொண்டை தண்ணி வழிய வழிய நான்லாம் திமுக கத்தியிருக்கேன். ஏன்? அவர்கள் எதிர்க்கட்சி, அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்பதால். இன்றைக்கி அவர்கள் ஆளும் கட்சியாக இருக்கும்போது மக்கள் மன்றத்தில் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்காக நாம் அவர்களை எதிர்க்கிறோம். குருட்டுத்தனமாக நம்ம அவங்களை எதிர்க்கலை. பிஜேபியாக திமுகவானால் முதல் எதிரி பிஜேபி தான், அதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ஆனால் இங்கே நிரம்ப தவறுகள் நடக்குது. குடும்ப அரசியல், வாரிசு அரசியல்லாம் வரம்பு மீறி போகும்போது நாம் அதனை எதிர்க்கிறோம்.
அதனால் வந்து திமுகவை எதிர்க்கிறேன்னு சொன்னவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க என்பதுதான் உண்மை. விஜய் வந்து அப்படி எந்த வார்த்தையும் சொல்லலை. நான் வந்து ஒரு நல்லாட்சியை கொடுப்பேன்ற தோரணையில் அவர் வராரு. திமுக ஆளும் கட்சியாக இருக்கும்போது மக்கள் மன்றத்தில் நேச்சுரலி வெறுப்பும் கோபமும் வரும். அதை அவர் எந்த அளவுக்கு அறுவடை செய்ய போகிறார், என்ன அரசியலை கையில் எடுக்கப் போகிறார் என்பதை வைத்து தான் நாம் அவரை எடை போட முடியும். இது ஒரு ஜனநாயக நாடு, யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், கட்சி ஆரம்பிக்கலாம். அந்த உரிமை விஜய்க்கும் இருக்கிறது, அவ்வளவுதான்.
திமுக எம்பி கனிமொழி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க விஜய் அரசியல் வருகை குறித்து. என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்ததால் வந்து திமுகவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படிங்கிறார். இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
தான் பேசுவது நகைச்சுவை என்பது அவருக்கே நன்றாக தெரியும். தெரிந்தே நகைச்சுவையாக பேசிக் கொண்டிருக்கிறார் கனிமொழி. நிச்சயம் திமுகவுக்கு பாதிப்பு, தாக்கம் இருக்கும். யாவும் அதை அழிஞ்சு போய்டும்னு அப்படிலாம் யாருமே சொல்லலை. அந்த மாதிரிலாம் எந்த கட்சியும் யாரும் அழிக்க முடியாது. ஒரு பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும்.
ஓட்டு சேதாரம்.
கண்டிப்பாக ஓட்டு சேதாரம் இருக்கும், பாதிப்பு இருக்கும். எங்களுக்கு பாதிப்பு இல்லை என்று திமுக கனிமொழி உள்ளிட்டவர்கள் சொல்வது குப்புற விழுந்தாலும் மீசல மண் ஓட்டலன்ற கதை. எங்களுக்கு பாதிப்பு இல்லை, பாதிப்பு இல்லை, பாதிப்பு இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்கன்னா பாதிப்பு இருக்குது இருக்குது இருக்குன்னு நீங்கள் அதை எடுத்துக்கணும். எப்பயுமே அரசியல்வாதி ஒன்று சொன்னால் நேர் எதிராக தான் நீங்கள் அந்த அர்த்தத்தை எடுத்துக்கணும். பாதிப்பு இல்லைன்னு சொன்னால் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ தொடர்ந்து நம்ம நாடாளுமன்ற தேர்தலுக்கு எல்லா கட்சிகளுமே வந்து பரபரப்பாக வேலை செஞ்சுட்டு வராங்க. ஒவ்வொரு கட்சியும் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை குழு அமைத்து இந்த கட்சியோட கூட்டணி பேசுகிறோம் அப்படிங்கிறதுல பேச்சுவார்த்தை நடத்திட்டே வராங்க. எத்தனை சீட்டு அப்படிங்கிறது இல்லை, இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்குள்ள எல்லாருமே முடிவு பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இதையெல்லாமே தாண்டி eps வந்து கூட்டணியை ஒருங்கிணைக்க வந்து அதை ஒருங்கிணைக்க முடியாமல் கொஞ்சம் திணறாராம்.
eps தனி மரமாக நிற்கிறார். பாஜகவுடன் eps போகாவிட்டால் இந்த தேர்தலில் அதிமுக, eps எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தனி மரமாக நிற்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தனிமரம் தோப்பாகாது. eps உடன் யாரும் இருக்க மாட்டார்கள். பெரும்பாலான கட்சிகள் பாஜகவிடம் ஓடிப்போய்விடும். வளரும் கட்சிகள் என்று நாம் சொல்லக்கூடிய சிறிய கட்சிகள், சிறிய கட்சிகள்னு சொன்னால் கோபம் வரும். அதனால் வளரும் கட்சிகள். அந்த வளரும் கட்சிகள் அத்தனையும்
ஏன் சிறிய கட்சிகள்னு அவங்க எண்ணிக்கையில் தானே சொல்கிறோம்.
எதுக்கு அவங்க மனசை காயப்படுத்தணும்? அவங்களுக்கு அது பிடிக்கலன்னா வளரும் கட்சிகள்னு சொல்லிக்கலாம். இது ஒன்றுமே பாசிட்டிவாக சொல்கிறது வந்து நல்லது. அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த வளரும் கட்சிகள் அத்தனையுமே bjp பக்கம் போயிருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா பணமும் பொருளும் செல்வாக்கும் மோடிக்கிட்ட தான் இருக்குது. எடப்பாடிக்கிட்ட என்ன இருக்குது? ஏசி சண்முகத்தோட சமூக நீதி கட்சி எடுத்துக்கோங்க, புதிய நீதி கட்சி, ஏசி சண்முகத்தோட புதிய நீதி கட்சி, சரத்குமார் கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி, விஜயகாந்த் தேமுதிக, பாமக, தேவநாதனோட கட்சி, ஜான் பாண்டியனோட கட்சி,
புதிய நீதி கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்,
இந்த மாதிரி நிறைய கட்சி இருக்குது. வளரும் கட்சிகள் எல்லாம் தமிழ் மாநிலங்கள்லாம் வளர்ற கட்சிங்க.
தமிழ் மாநில காங்கிரஸ்.
அவங்கெல்லாம் வந்து bjp கிட்ட இருக்க பணம் பொருளை பார்த்து அங்கே போவாங்களா, இல்லை admk கிட்ட வருவாங்களா? இல்லை ஏடிஎம்கேலேயும் பழைய admk 19ல் 21லேருந்து admk இல்லை, ops வெளியில் போயிட்டார். ஒரு தொகுதியில் வந்து அசம்பிளி தொகுதியில் 1000 ஓட்டு வாங்கி ops ஜெயிக்க முடியாது. ஆனால் எடப்பாடியை தோக்கிறத உறுதிப்படுத்த முடியும்.
தோல்விக்கு அந்த ஓட்டுகள்
1000 ஓட்டில் ஜெயிக்க முடியாது, ஆனால் 1000 ஓட்டில் தோக்கலாம்.
அப்போ ஏடிஎம்கேவோட பழைய செல்வாக்கும் இப்போ இல்லை. கட்சிகள் பூரா குட்டி குட்டி கட்சிகள், வளரும் கட்சிகள் பூரா பிஜேபி பக்கம் தான் இருக்குது.
அது ஜெயலலிதா காலத்தில் இருந்த வளர்ச்சி இல்லை.
அங்கே தான் இல்லை பச அங்கே தான். அதிமுக உடஞ்சி கிடக்குது. எடப்பாடி கூட யார் வருவா நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.
இல்லை, இன்னைக்கு புரட்சி பாரதம் வந்து அவங்க கூட நிற்கிறாங்க, அப்புறமேல எஸ்டிபிஐ கூட வந்து நிற்கிறாங்க,
எஸ்டிபிஐ நிற்கிறாங்க, மற்ற கட்சிகள் எஸ்டிபிஐ நிற்கிறாங்க, ஒத்துக்கிறேன் நான். ஓரிரு கட்சிகள் வேண்டுமானால் இருக்கலாம். அவங்களோட மெகா அலையன்ஸ் இருக்குமா? 19லையும் 21லையும் மெகா அலையன்ஸ் போட்டாங்க தெரியுமா? அதுவும் 19ல் பெரிய அலையன்ஸ், தேமுதிக, பாமக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், எஸ்சி சண்முகம், பாவேந்தர், புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம்.
புதிய தமிழகம்.
இப்போ இவங்கெல்லாம் வந்து பிஜேபி பக்கம் தான் போவாங்க. நீங்கள் சொல்கிற எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம் என் ஓரிரு கட்சிகள் வேண்டுமானால் எடப்பாடி பக்கம் இருக்கலாம். அந்த வளரும் கட்சிகளில் 90% இப்படி எடுத்துக்கலாம். வளரும் கட்சிகளில் 90% பிஜேபி பக்கம் போயிடும், 10% தான் எடப்பாடிக்கிட்ட இருக்கும். இப்போ வளரும் கட்சிகள், அதனால் பெரிய வாக்குகள் இருக்காது. ஏன்னா வாக்கு இப்போ தான் வளருது, அதனால் பெரிய அளவில் ஓட்டு இருக்காது. ஏடிஎம்கே ஓட்டு சதிஞ்சு கிடக்குது. எடப்பாடி இந்த தேர்தலில் தனி மரமாக நிற்பார். 2 பேர் 3 பேர் இருக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இந்த தேர்தலில் 24 மக்களவைத் தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமியின் அதிமுக தனி மரமாக நிற்கும், மாபெரும் தோல்வியை தழுவும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆனால் அதே சமயம் வந்து நாங்கள் வந்து பாமக அப்புறமேல வந்து தேமுதிக கூட பேச்சுவார்த்தையில தான் நடத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற ரீதியாகவும் ஒரு தகவல் வந்துகிட்டே இருக்கு.
அப்படிலாம் பேசுவார், அப்படி தான் பேசுவார் அவர். பிஜேபியா ஏடிஎம்கேவானா தேமுதிகவோ பாமகவோ பிஜேபி பக்கம் தான் போவானே விட ஏடிஎம் பக்கம் வரமாட்டான்.
ஸோ சென்ட்ரல் அதிகாரம் நாடு முழுக்க.
சென்ட்ரல் அதிகாரம், பணம், பொருள், செல்வாக்கு எல்லாம் அங்கே தான் அதிகம். இங்கே என்ன இருக்குது? இங்கே ஒன்றும் கிடையாது.
ஆனால் ஓட்டு அப்படிங்கிறது பார்க்கும்போது அதிமுகவுன்னு ஒரு அருமையான வாக்கு வங்கி இருக்குது தானே,
ஏடிஎம்கேக்கு என்ன இருக்குது? ஆனால் ஜெயிக்கிற அளவுக்கு இல்லை. பார்லிமெண்ட்டில் ஜெயிக்கிற அளவுக்கு இல்லை. பார்லிமெண்ட்டில் வந்து அவங்க பழைய அலையன்ஸ் இருந்தால் கூட ஜெயிக்கிறது கஷ்டம். ஓரளவு ஃபைட் பண்ணலாம். உடஞ்சி கிடக்கும் போதெல்லாம் இவங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. உடஞ்சி அண்ணா திமுகவால் ஒருபோதும் 19, 21 வாங்குது. அதுவும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் 19 வாங்கின வாக்குகளை இப்போ வாங்க முடியாது.
அந்த 18% கூட வராதுன்னு சொல்கிறீங்க.
சத்தியமாக வராது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே வந்தாலும் என்ன பிரயோஜனம்? அவன் 57%, நீங்கள் 23%. அவன் 57%ல் 7% 8% குறைஞ்சிருக்கானா சொல்லலாம்.
அப்படியாவது ஒரு மடங்கு கூட இருக்கு.
10%க்கு மேலே குறைஞ்சிருக்காது சத்தியமாக. 12%க்கு ரஃப்பாக 12 குறைச்சா கூட 45% அவனுக்கு. உனக்கு 23%, 3% குறைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோ உதாரணத்துக்கு. மினிமம் 20%. கேப் எவ்வளோ? 25% ஸ்வீப்பு. நீ எல்லா தொகுதியிலையும் 20% ஓட்டு வாங்கினாலும் தோப்ப. ஏன்னா 30% கிராஸ் பண்ணால் தான் ஒரு தொகுதியாக நீ ஜெயிக்க முடியும். சிம்பிள் அரித்மேட்டிக்ஸ். குறைந்தபட்ச கணித அறிவு இருப்போம், நான் சொல்வதை ஒப்புக்கொள்வோம். ஆகவே இந்த தேர்தல்களை பொறுத்தவரையில் நான் கடந்த முறை உங்கள் பேட்டியில் சொன்னதைத்தான் இப்பொழுதும் சொல்லுகிறேன். திமுக, காங்கிரஸ், 2 இடதுசாரிகள், விசிகா, மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகளை உள்ளடக்கிய இந்த திமுக தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். புதுவை உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் அவர்கள் வெற்றி பெறுவது அநேகமாக உறுதி என்று தான் நான் நம்புகிறேன். இதுக்கு பெரிய அறிவு தேவையில்லை, இதை சொல்கிறதுக்கு மினிமம் காமன் சென்ஸ் இருந்தால் போதும். ஏன்னா இது பேசிக் அரித்மேட்டிக்ஸ், அடிப்படை கணிதம் இது.
டோட்டலாக ஸ்வைப் பண்ணிடுவாங்க.
அப்படி தான் நான் பார்க்குறேன். அசம்பிளி வேறு, 26இல் அசம்பிளி வேறு.
அசம்பிளி களம் மாறும்.
அப்போ கண்டிப்பாக இந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன். 19இல் என்ன ஆச்சு நல்லா கவனிங்க. பார்லிமெண்ட்டில் 38 சீட்டு திமுக, 1 அண்ணா திமுக, 38 vs 1 sweep. 22 அசம்பிளிக்கு நடந்தது,
அதில் 13 திமுக, அதில் 9 அண்ணா திமுக.
9 அண்ணா திமுக. ஜனங்க எவ்வளோ தெளிவாக போட்டிருக்காங்க.
மாநிலத்துக்கு இங்கே, மத்திக்கு அங்கே அப்படின்னு.
ஒரே நேரத்தில் நடக்கும்போது கூட 22இல் இந்த லாஜிக் படி பார்த்தா 20-2ன்னு வந்திருக்கணும்.
இல்லை, நீங்கள் சொல்கிற பார்த்து நானும் யோசிக்கிறேன் சார். தருமபுரியில் வந்து அரூரும் பாப்பி ரைட்டு பற்றி இடைத்தேர்தல் நடந்துச்சு. அங்கே அதிமுக எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க, எம்பி வந்து செந்தில்குமார் ஜெயிக்கிறார் திமுக.
செந்தில்குமார் ஜெயிக்கிறாரு. மக்கள் தெளிவாக இருக்காங்க. ஆகவே கூட்டணி இருந்தால் அவங்களோட 19இல் இருந்த கூட்டணி அதிமுக கிட்ட இருந்ததுன்னா, அந்த பழைய கூட்டணி ஒன்றுபட்ட அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, AC Shanmugam, Parivendhar, John Pandian, Krishnasamy, GK Vasan, இவங்க எல்லாம் நின்னாங்கன்னா கண்டிப்பாக அது டஃப் ஃபைட்டாக இருக்கும்.
GK Vasan
அப்போ 10-30 அல்லது 12-28ன்ற அளவு கூட அடிக்கலாம். 2009இல் ஜெயலலிதா ஜெயித்தாங்க. 9 சீட் ADMK, ஒரு சிபிஐ, சிபிஎம், ஒரு எம்டிஎம்கே. திமுக காங்கிரஸ் 12 அடித்தாங்க, திமுக காங்கிரஸ் 28 அடிச்சுது.
12 தொகுதி அடித்தாங்க.
அந்த மாதிரி வந்திருக்கும். அந்தாலே கணிசமாக வந்திருக்கும்.
ஒரு கணிசமான எம்பியோட கௌரவமாக உட்காரலாம்.
ஏன்னா இந்த கவர்மெண்ட் மேலே ஒரு ஆன்டி இன்கம்பன்ஸ் இருக்குது, அது வெளிப்படும். ஆனால் இப்போ வெளிப்பட வாய்ப்பே இல்லை. அவனுக்கு அவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? ஒன்று ஓட்டு போட வரமாட்டான், இல்லை வந்தான்னா கண்டிப்பாக இவங்களுக்கு போட மாட்டான், ஏடிஎம்கேக்கு போடுறதுக்கு வாய்ப்பு குறைவு அவனுக்கு. அதனால் பழைய மீன் அந்த 2009 அலையன்ஸ் இருந்ததுன்னா இவங்களுக்கு ஸ்வீப்பு, அது இல்லை. 25% கேப் மினிமம் இருக்கும் டிஎம்கே அலையன்ஸுக்கும் ADMK தனியாக நின்னாலும் அலையன்ஸ் வச்சாலும் 25% மினிமம் நிற்கும். ஒன்றும் பண்ண முடியாது ஏடிஎம்கேவில்.
ஆனால் இப்போ மக்கள் நீதி மய்யம் வந்து திமுக கூட்டணியை வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து 2 சீட்டு வேணும் அப்படிங்கிற ரீதியில் வந்து கேட்குறதா ஒரு தகவல். ஸோ அப்படி பார்க்கும்போது திமுக வந்து அதுக்கு வந்து சம்மதிக்குமா? ஏற்கனவே பெரும் கட்சிகளை கொண்டிருக்கு கூட்டணியில். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டைம் மதிமுக 3 கொடுங்க அப்படிங்குது. விசிகா வந்து மாநாட்டில் மிகப்பெரிய பலத்தை நாங்கள் காட்டியிருக்கோம், எங்களுக்கு வட மாவட்டங்கள் செல்வாக்கு கூடியிருக்கு, அதனால் இந்த முறை எங்களுக்கு 3 கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது கமலுக்கு வந்து 2 சீட் கொடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, இந்த சீட்டை பற்றி நான் சாதாரணமாக ஜோசியம் பேசுகிறது இல்லை. ஏன்னா அது ரொம்ப அபத்தமாக இருக்கும், நமக்கு தெரியாது. உள்ளது வர தகவல் எதுவுமே வந்து அஃபிஷியல் கிடையாது. அப்படியே இருந்தாலும் பேச்சுவார்த்தை முடியும் போது அவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. எனக்கு கிடைச்ச தகவல் 19 எலெக்ஷனில் என்ன ஃபார்முலாவோ அதே ஃபார்முலா தொகுதி பங்கீட்டில் எல்லாருக்கும் அது அப்படி அப்படியே கிடச்சிடும். கமலை மட்டும் அகாமடேட் பண்ணிக்கிறாங்க. பாரிவேந்தர் வெளியில் போய் கமல் உள்ளே வராரு.
1 இன்செட்டு 1 அவுட்.
ஆமாம், அந்த கமலில் அடிஷ்னலாக இது பண்ண கமலுக்கு ஒரு சீட்டுக்கு மேலே கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அதான் சொன்னேன், 15 ஃபார்முலா அப்படியே 19 ஃபார்முலாவை அப்படியே ஃபாலோ பண்ணிப்பாங்க. அவங்க கூட்டணிக்குள்ள பெரிய பிரச்சனை எதுவும் கண்டிப்பாக வராது.
வேறு வழி இல்லை. அது கொள்கை கூட்டணிங்க. 1000 குறை இருந்தாலும் 19, 21, 24 மூணாவது தேர்தலில் கூட்டணி தொடருது. உறுதியாக பிஜேபி எதிர்ப்பு என்பதில் இந்த கட்சிகள் வந்து தெளிவான நிலைப்பாட்டில் இருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்தியா கூட்டணிக்கே வழிகாட்டக்கூடியது தமிழ்நாட்டில் உள்ள திமுக தலைமையில் உள்ள கூட்டணி. ஒரு கட்சி மாநாடு நடந்தால் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அதில் போய் வந்து பிஜேபி எதிர்ப்பு என்கிற நிலைப்பாட்டில் மிக உறுதியாக நிற்கிறார்கள். இது ஒரு அற்புதமான கூட்டணி, கொள்கை கூட்டணி. இனி தமிழக மக்கள் இந்த கூட்டணிக்கு தான் வாக்களிப்பார்கள். தமிழக மக்களின் உணர்வுகளை இந்த கூட்டணி பிரதிபலிக்கிறது. அது எந்த உணர்வு? பாஜக எதிர்ப்பு, மதவெறி பாஜகவை எதிர்ப்பது, மதத்தை அரசியலுக்காக பயன்படுத்துவதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று தமிழ்நாட்டில் உள்ள கோடானுகோடி நல்லிதயம் கொண்ட மனிதர்கள் விரும்புகிறார்கள். அவர்களை திமுகவாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம், ஏன் அண்ணா திமுக கூட இருக்கலாம். அவங்க பார்லிமெண்ட்டில் திமுக கூட்டணி போட்டுருவாங்க, அசம்பிளின்னு வரும்போது அண்ணா திமுக போடுவாங்க. அதனால் வந்து தமிழ்நாட்டு மக்களின் மனசாட்சி தான் திமுக கூட்டணி.
25 கல்லூரிகளை வந்து மூட வேண்டிய சூழல் வந்து ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து இன்றைக்கு செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா Engineering colleges.
என்ன கல்லூரிகள்?
So அதில் வந்து நம்ம கேட்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ இன்ஜினியரிங் கல்வியின் தரம் வந்து மேம்பட்டு இல்லாதை வந்து இது வந்து வெளிப்படுத்துதுன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக பொறியியல் படிப்பின் தரம் தமிழ்நாட்டில் மிக மோசமாக இருக்கிறது என்பதைத்தான் இது உணர்த்துகிறது. சரி, இருக்குது.
ஆனால் கிட்டத்தட்ட 500 காலேஜ் இருக்குமே சார்.
அதில் வந்து முறையாக குவாலிட்டியான எஜுகேஷனை கொடுக்கக்கூடிய கல்லூரிகள் விரல் விட்டு எண்ணிடலாம். ஏற்கனவே நம்முடைய விஐடியோட ஓனர் ஜி விஸ்வநாதன் ஒரு முறை சொன்னார், அதாவது படிச்சுட்டு வரவங்களில் 10-20% இன்ஜினியர்ஸ் தான் எம்ப்ளாயபிள் ஸ்கில்ஸில் இருக்காங்க. 80% வந்து எம்ப்ளாயபிள் ஸ்கில்ஸ் இல்லை. புரியுது, தெரியுது இல்லையா?
பிளேஸ்மெண்ட் தகுதி.
இல்லை, தகுதி இல்லை, அவனுக்கு தகுதி இல்லை. அவனை ஒரு இன்ஜினியர் படிச்சுட்டு வரான் 4 வருஷத்தில் 100 பேர் படிச்சுட்டு வரான்னா 10-20 பேர் தான் இன்ஜினியராக ஒரு நிறுவனத்தில், அரசு நிறுவனத்துலேயோ தனியார் நிறுவனத்துலேயோ ஒரு இன்ஜினியராக அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கான தொழில் திறமையோடு இருக்கான், படிப்பு திறனோடு இருக்கான். 80% வந்து தகுதி இல்லாதவனாக இருக்கான், அவனை எடுத்து ட்ரெயின் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னார் அவர் முந்தி. எம்ப்ளாயபிள் ஸ்கில்ஸுன்றது 10 to 1%, 12, 20% தான் இருக்குன்னார். இன்னொரு விஷயம் வந்து இன்ஜினியரிங் காலேஜஸ் வந்து தமிழ்நாட்டில், இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் இன்ஜினியரிங் காலேஜஸ் அதிகம். அது வணிக நோக்கத்தில் தொடங்கினதால், அரசியல்வாதிகளோட பிளாக் மணியை சேனல் பண்ணுறதுக்கான இதுவாக மாறினதால் இன்றைக்கி அந்த கல்லூரிகளில் அந்த மாதிரி தரமிழந்த கல்லூரிகள் வெறும் ரியல் எஸ்டேட் வேல்யூக்காக தான் இருந்துகிட்ருக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒன்றும் இல்லை, நம்ம தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்க்க அங்கேருந்து விழுப்புரம் வரைக்கும் போனீங்கன்னா அங்கே தான் இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது, நூற்றுக்கணக்கான இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வந்து பல கல்லூரிகள், பர்சன்டேஜ் தெரியல எனக்கு, சிலர் 30ன்றாங்க, சிலர் 40% வரைக்கும் போகிறாங்க, விற்பனைக்கு வந்திருக்குது.
மூடி கிடக்குது கல்லூரிகள்லாம். இந்த விஜயகாந்தோட ஆண்டாள் அழகர் கல்லூரின்னு ஒன்று இருந்தது, ஞாபகம் இருக்கா?
தெரியுங்க.
இப்போ இயங்குது அது? எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதாவது ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, 80களின் துவக்கத்தில் வந்து JPR, G Viswanathan, Jagath Ratchagan, AC Shanmugam, இந்த 4 பேர், SRM, இந்த 4 பேர், இந்த 5 பேர் தான் வந்து இன்ஜினியரிங் காலேஜஸ் பெரிய அளவில் தொடக்கிறாங்க.
எஸ்ஆர்எம்
எம்ஜிஆருக்கு இதில் வேண்டியப்பட்டவங்க 4 பேர், SRM தவிர மற்ற 4 பேர். அந்த கல்லூரிகள் ஓரளவு தரத்துடன், இப்போ JPR காலேஜும் ஜி விஸ்வநாதன் காலேஜும் ஓரளவு தரத்துடன் தான் இன்றைக்கும் இயங்குது. ஜெகத் இது ஒரு மீடியம் லெவல் தரத்தோடு இயங்குது நம்ம சொல்லலாம். SRM நல்ல குவாலிட்டியோடு இயங்குது.
சத்யபாமா.
சத்யபாமா தான் JPRோட இன்ஸ்டிடியூஷன்ஸ்.
ஓ,
அதுக்கு பிறகு 80களின் மத்தியில் எம்ஜிஆர் மறைந்த பிறகு அதுக்கும் 90கள்லேயும் வந்த கல்லூரிகளில் பெரும்பாலான கல்லூரிகள் வந்து தரம் குறைந்தவையாக மாறி போய்விட்டன. இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் இன்ஜினியரிங் காலேஜஸ் அதிகம் என்பது உண்மை. ஆனால் தரம் குறைந்த இன்ஜினியரிங் காலேஜஸ்லாம் அதில் அதிகம் என்பது அதை விட உண்மை. நாம் என்ன செய்யணும்னா அந்த தரத்தை உயர்த்துறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கணும். இன்னொன்று நான் சொன்னேன் இல்லையா, மாணவர்கள் வந்து சேரலைன்னா அது வெறும் ரியல் எஸ்டேட் வேல்யூவாக மாறிடும். Up for sale. அந்த இடத்த வாங்கி ரியல் எஸ்டேட் பில்டிங் தான் கட்ட முடியும். எல்லா இடத்துலையும் பில்டிங் கட்ட முடியாது. பொட்டல் காட்டில் போய் நீங்கள் கட்ட முடியாது. சுற்றி வந்து செட்டில்மெண்ட் இருக்கணும். நான் தான் சொன்னேன்ல, தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் எதிர்க்க வந்து விழுப்புரம் வரைக்கும் நீங்கள் போனீங்கன்னா அந்த டைரக்ஷனில் தான் உங்களுக்கு காலேஜஸ் இருக்கும். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருக்குன்னாங்க. நூற்றுக்கணக்கான கல்லூரிகள் இருக்குது. அதில் 70-80% சிதிலமடைஞ்சு கிடக்குது, அல்லது வந்து தரம் குறைந்த கல்வியை மாணவர்களுக்கு கொடுப்பதாக இருக்குது. இன்ஜினியரிங் காலேஜஸ் பெருமைப்படுறோம் தமிழ்நாட்டில்.
ஆனால் வருஷம் பல லட்சம் இளைஞர்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறியியல் பட்டதாரியாக வந்து உருவாக்குறோம்.
சரி, அதில் வந்து அவன் எவ்வளோ பேர் எம்ப்ளாயபிள் ஸ்கில்ஸோடு இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும் இல்லையா?
ஆனால் இந்த வேலையில்
படிச்சுட்டு வர்றதுன்றது அதனாலேயே முக்கியம் கிடையாதுல்ல. அதனால தான் நீங்கள் அமெரிக்கா மாதிரி நாடுகளில், ஐரோப்பா நாடுகளில் பார்த்தீங்கன்னா படிக்கிற காலகட்டத்தில் இண்டஸ்ட்ரியும் காலேஜும் கொலாபரேஷன் போட்டுருவாங்க. எத்தகைய இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், இளம் பெண்கள் எங்களுக்கு வேணும், இந்தந்த சப்ஜெக்டில் அதிகமாக கொடுங்க. மெக்கானிக்கல் இந்த வருஷம் வேணாம், இந்த வருஷம் சிவில் தான் அதிகமாக தேவைப்படுது, சிவில் கொடுங்க. இல்லை இந்த வருஷம் வந்து எலக்ட்ரானிக்ஸ்க்கு அதிகமாக தேவைப்படாது, மெக்கானிக்கல் கொடுங்க. இல்லை இந்த வருஷம் மெக்கானிக்கல் தேவைப்படாது, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி தான் நமக்கு வரப்போகுது, நீங்கள் இந்த வருஷம் இந்த சீட்ஸ் அதிகப்படுத்துங்கன்னு அடுத்த 2 ஆண்டுகளுக்கு இந்த வருடமே சொல்லிவிடுவோம். இந்த அட்வான்ஸாகவே.
அதாவது அட்வான்ஸ் திங்கிங்கோட பண்ணுறாங்க
ஆமாம், ஜூன் மாதம் அகடமிக் ஸ்டார்ட் ஆகுதுன்னா 24, 26க்கான அந்த 2 அகடமிக்கு, 24, 25, 25, 26க்கான அகடமிக் இருக்குது. என்ன வேணுன்றதை இந்த ஜனவரி பிப்ரவரிலேயே முடிவு பண்ணி அந்த கல்லூரிகளுக்கு சொல்லிவிடுவோம். இந்த பாடத்திட்டங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுங்க, இதுக்கு கொடுக்காதீங்க. உங்கள் காலேஜில் வந்து நிறைய உங்கள் காலேஜில் இந்த மாதிரி தரம் குறைஞ்ச மாணவங்க வராங்க, அல்லது இவ்வளோ காலேஜஸில் வந்து குவாலிட்டி கம்மியாக மாணவர்கள் வராங்க, நீங்கள் அதை செய்யக்கூடாது, குவாலிட்டி அதிகப்படுத்துங்க, ப்ளஸ் இந்த சப்ஜெக்ட்ஸ் வேணாம், இந்த சப்ஜெக்ட்ஸ் தான் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னோன்னா அவன் அந்த கோர்ஸ் அதுக்கேற்ற மாதிரி மாற்றிப்பான். அதாவது connection between industry and institution அது இங்கே கிடையாது.
institution, அந்த ஒரு அண்டர் பாண்டிங் வந்து இருக்கணும்.
பாண்டிங் இருக்கணும், அப்போ தான் அது குவாலிட்டி எஜுகேஷனை கொடுக்க முடியும். இங்கே அது கிடையவே கிடையாது. அவன் இஷ்டத்துக்கு அவன் கோர்ஸை போடுவான், இவன் இஷ்டத்துக்கு இவன் வேலை வாய்ப்பை உருவாக்குவான். சமூகத்தில் என்ன தேவைன்றது அது தனியாக அது ஒரு பக்கம் ஓடும். இந்த சிக்கல்கள்லாம் ஒரு காரணம். அதாவது பேரடாக்ஸ்ன்னு வாங்க, நீங்கள் இந்தியாவிலே அதிகமாக இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் கல்லூரி தமிழ்நாடு.
ஆனால் தரம் குறைந்த படிப்பும் அதிகமாக வருது தமிழ்நாட்டிலேருந்து. தமிழ்நாட்டோட மோசமாக வரவெல்லாம் இருக்கான் வட மாநிலத்தில், அது வேறு. ஆனால் இவ்வளவு உயர்ந்த கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய மாநிலத்தில் நீ எப்படி தரம் குறைந்த மாணவர்களை உருவாக்க முடியும்? அதுக்கு அவசியமே இல்லை. இழுத்து மூடலாம்ல காலேஜ். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறான் அவன்? பானிபூரி விற்கிறான்ல. இன்ஜினியரிங் காலேஜ் ஃபஸ்ட்டு வந்து பானிபூரி விற்கிறான். அதுக்கு நீ அது பானிபூரி விற்கிறதுக்கு இன்ஜினியரிங் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ அவனை உருவாக்கணும், கண்டிப்பாக உருவாக்கணும். எப்படி உருவாக்கணும்? தரத்தோடு உருவாக்கணும். அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் எது தரம்னு எப்படி முடிவு செய்யணும்னா, இண்டஸ்ட்ரியோடு உங்களுக்கு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருக்கணும். அப்போ தான் நீ தரமான மாணவர்களை மாணவிகளை உருவாக்க முடியும். இஷ்டத்துக்கு கண்டமேனிக்கு உங்கள் காலேஜ் ஆரம்பிக்கிறது, கண்டமேனிக்கு கோர்ஸ் ஆரம்பிக்கிறதுலாம் இனிமேல் வேலைக்கு ஆகாது. 25 காலேஜ் மூடி போகிறோன்னு அவர் சொல்கிறாரு. எதனால் அந்த நிலைமை வந்தது? இது சம்மந்தமாக ஒரு ஒயிட் பேப்பர் வெளியிடுவாங்களா? வெள்ளை அறிக்கை வெளியிடுவாங்களா? யார் காரணம் இதுக்கு? 25 காலேஜ் மூடுறதுன்றது பெரிய விஷயம். எத்தனை மாணவர்கள், அந்த மாணவர்கள் ஏன் வரல, எவ்வளோ ஸ்டாஃப் இருப்பாங்க மினிமம்?
ஒரு காலேஜுக்கு ஒரு 1500 பேர் படிக்கிறாங்க அப்படின்னு வச்சுட்டா கூட வருஷம்
ஆமாம், நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்களே ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு இல்லையா? ஒரு காலேஜில், சாதாரண காலேஜில் எவ்வளோ மாணவர்கள் இருப்பாங்க? 1500 பேர் இருப்பான்.
ஒரு 1000 1000 1000 ஒரு வருஷம்.
1000 மினிமம் 1000 வச்சுக்கோங்க. ஃபேக்கல்ட்டி எவ்வளோ பேர் இருப்பாங்க?
ஃபேக்கல்ட்டி எப்படியும் குறைஞ்சது ஒரு 600லேருந்து ஒரு 800 பேராக இருக்கும்.
ஃபேக்கல்ட்டி வந்து ஒரு காலேஜில் இப்போ 5 வருஷம் பிஜிஎல்லாம் சேர்த்து ஒரு 5000 மாணவர்கள் இருப்பாங்க.
வரும்.
ஒரு கல்லூரியில் எம்ஏலாம் சேர்த்து 5000 மாணவர்கள் இருப்பாங்க.
இன்னும் எம்இலாம் இருக்குது. எம்இலாம் ம்
ஃபேக்கல்ட்டி எப்படியும் ஒரு 300 பேராவது இருப்பான் இல்லையா? மினிமம் 300 பேராவது இருப்பான். நீ 25 × 300 போடுங்க, 7500 பேர். 7000ன்னு வைங்க, ரஃப்பாக நான் சொல்கிறது, ரஃப் அது மேலே இருக்கலாம்.
ஓகே.
7000 பேரோட வேலை என்ன? அவன் கதை என்ன? இப்போ அவன் லைஃப் என்ன? நீங்கள் மாணவர்கள் 5000 பேருன்றீங்க, அதை ட்ராப் அவுட் ஆகிடுறான், வெரி குட். 5000 மாணவர்கள் இல்லை, 1000 மாணவர்கள் தான் இருக்கான். 25,000 மாணவர்கள் மினிமம். ஒரு கல்லூரிக்கு ரஃப்பு எஸ்டிமேட்டில் 1000 மாணவர்கள்னாலும் ராஜகண்ணப்பன் சொன்னதை வச்சு 25 × 1000 25,000 மாணவர்கள். ஃபேக்கல்ட்டி 7000 ஃபேக்கல்ட்டி. 25,000 மாணவர்கள் என்ன பண்ண போகிறான்? எங்கே வேலைக்கு போக போகிறான்? இந்த 7000 வாத்தியாருக்கு என்ன கதை?
அதான் ரொம்ப நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
அப்போ இதோட சுமையை சமூகம் எப்படி தாங்க போகுது? ஒரு பக்கம் தரம் குறைந்த பொறியியல் பட்டதாரிகளை நீ சமூகத்துக்குள்ளே தள்ளுற, இன்னொரு பக்கம் வேலை இழக்கிறதால வரக்கூடிய 7000 வாத்தியார்கள், அவன் எங்கே போவான் அந்த வாத்தியார்? அப்போ இது ஒரு கிரைசிஸ், ஹையர் எஜுகேஷனில் வந்திருக்க கிரைசிஸ். உயர்கல்வியில் மிக கடுமையான நெருக்கடிகளை தமிழ்நாடு சந்தித்து கொண்டிருக்கிறது, இந்தியா சந்தித்து கொண்டிருக்கிறது. நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த பிரச்சனையை அணுகணும்னா கிரைசிஸ் இன் ஹையர் எஜுகேஷன், உங்களுடைய உயர்கல்வியில் வந்திருக்கக்கூடிய சிக்கல் மிகப்பெரிய சிக்கல். இந்தியா மாதிரியான வளர்ந்து வரக்கூடிய, விரைந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாட்டுக்கு உயர்கல்வி மிக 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 அவசியம். அந்த உயர்கல்வியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன? இது ரொம்ப முக்கியமான ஒரு சிக்கல். எப்படி கவர்மெண்ட் இதை அட்ரஸ் பண்ண போகுது?
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து கொண்டு மிக்க நன்றி சார்.
நன்றி குவன்.